தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். பிரம்ம ரிஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கலாம். என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது ஆசைகள். ஆசை நம்ம என்ன பண்ணுவோம்னா எதற்கெடுத்தாலும் ஆசைப்படுவோம். ஆசைகள் நமக்கு வந்து இருக்கும் வரை மறுபிறப்பு என்பது இருந்து கொண்டே இருக்கும். எதற்கெடுத்தாலும் ஆசைப்பட்டால் ஒவ்வொரு ஆசைக்காகவும் ஒவ்வொரு பிறப்பெடுப்போம். அதனால் ஆசை என்பது மிதமான ஆசையாக இருக்க வேண்டும். எது தேவையோ அதற்கு மட்டும் நம்ம வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். உலகாய விஷயங்களிலேயே எப்பொழுதும் ஆசைப்படாமல், பேராசை அப்படின்னு சொல்லும்பொழுது அது துக்கத்தை உண்டாக்கும், இது தேவையில்லை. அதனால் ஆசை என்பது மிக குறைவான அளவு, தேவையான ஆசைகள் மட்டும் இருக்கலாம். என்ன ஆசைப்படலாம்னா நிறைய தியானம் பண்ணலாம், நிறைய பேருக்கு சொல்லித்தரலாம். பத்ரிஜி சொன்னா மாதிரி உலகம் சைவமாக மாறணும், இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஆசைப்படலாம், தவறில்லை. ஆனால் சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஆசை என்பது பட்டு நம்மளுடைய ஆற்றலை குறைத்து கொள்ள வேண்டாம். ஆசைகள் படப்பட நமக்கு பிறவிகள் என்பது கூடிக்கொண்டே இருக்கும். அதனால் என்னன்னா ஒரு எண்ணமற்ற நிலைக்கு போய் நாம் வந்து என் என்ன தேவையோ அதற்கு மட்டும் ஆசைப்பட்டோம் ஆனால் நமக்கு வந்து பிறவிகள் கண்டிப்பாக குறையும். இதனால் தேவையில்லாத ஆசைகளை வளர்த்து கொள்ள வேண்டாம். கண்டிப்பாக இந்த குணம் எப்படி வரும் அப்படின்னு சொன்னால் ஒரு யோசிச்சு பாருங்களேன், ஒரு சின்ன ஒரு கல்கண்டே சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டா கூட அதுக்கு கூட பிறவி எடுப்போமா? எவ்வளோ விஷயங்கள் இருக்குல்ல ஆன்மீகத்தில். அப்போ நம்ம உலகாய விஷயங்களில் அதிக நாட்டம் கொண்டு வேணும். எல்லாமே வாழ்வதற்கு உலகாய விஷயங்கள் ஒரு சிலவை தேவைதான். ஆனால் அது மட்டுமே வாழ்க்கை இல்லை. அதற்கும் மேல் ஒரு ஆற்றல் இருக்குது, இறைசக்தி இருக்குது. நம்ம ஆன்மா எப்படி ஆன்மாவை பற்றி தெரிந்து கொள்வது, ஆன்மீக ஞானம், இது எல்லாம் கண்டிப்பாக தேவை. நாம் என்ற நாம் ஒரு ஆன்மா என்ற ஒரு புரிதல் இருக்கும் பொழுது இந்த சிறிய சிறிய ஆசைகள் என்பது தேவையில்லை என்று ஒதுக்குகின்ற பக்குவம் நமக்கு கண்டிப்பாக வரும். அதனால் இந்த குணங்கள் எல்லாம் வருவதற்கு என்ன பண்ணணும்னா தொடர்ந்து தியானம் செய்யுங்கள், நல்ல புத்தகங்கள் வாசியுங்கள், நல்ல சத்சங்கம் அட்டன் செய்யுங்க. சங்கம் ஏன்னு கேட்டால் கிளாஸஸ் நிறைய இருக்குது, அதெல்லாம் நம்ம வந்து அதில் கலந்து கொண்டு நம் ஞானத்தை வளர்த்து கொள்வோம். தியானத்தினால் ஞானம், இதுதான் நமக்கு தேவை. நீ நம்மளுடைய எப்பயுமே பேரான்ம நிலையில் நம்ம இருக்க வேண்டும். இதற்கு தொடர்ந்து தியானம் செய்வோம், ஞானம் பெறுவோம். நன்றி.